السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وكفى، وسلام على عباده الذين اصطفى، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, ஒரு நீண்ட வாரங்களுக்கு பிறகு அல்லாஹ் தாலா அவருடைய குர்ஆன் ஷரீஃபினுடைய இந்த விளக்க உரையை கேட்கும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்திருக்கிறான். அல்லாஹ் தாலா முழு குர்ஆனுடைய இந்த தப்சீரை நடத்தக்கூடிய அந்த பக்குவத்தையும் திறமையையும் அல்லாஹ் எனக்கும் அதை முழுவதுமாக கேட்கும் பாக்கியத்தை உங்களுக்கும் அவருடைய நசீபாக நமக்கு அருள்வானாக. ஒரு நன்மை செய்வதாக இருந்தாலும் சரி, பாவத்தை விட்டு தவிர்த்திருக்கிறதாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தௌஃபீக் நமக்கு ரொம்ப தேவை. பொதுவாக பாருங்க, உலகத்துல யாராவது ஒரு கிதாபு எழுதுறாங்க. உதாரணமா இப்போ நம்மளே எழுதிருக்கோம்னு வச்சுக்கோங்க. நம்ம கிதாபை எடுத்து ஒருத்தர் இன்ட்ரெஸ்டாக படிச்சுட்டு உட்காந்துருக்காரு. அதுலேயும் படிச்சங்க அப்படின்னு சொல்லி நம்ம சந்திக்கும் போது சொல்றாரு. அப்போ வந்து நமக்கு என்ன வரும்? மனசுல ஒரு விதமான மகிழ்ச்சி. நம்ம கிதாபை படிக்கிறாங்க மக்கள், நான் எழுதின கிதாபை மக்கள் பரவலாக படிக்கிறாங்க, அதுலேருந்து நிறைய கேள்விகளை நம்மகிட்ட கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷம் வரும். சாதாரணமாக அந்த மனிதன் எழுதுனதுக்கே இவ்வளோ பெரிய சந்தோஷம். அப்போ குரானுங்கிறது யாருடையது? யாருடையது? அல்லாஹுடைய வேதம், அல்லாஹுடைய கலாம். அந்த குரானை நம்ம கையில எடுத்துட்டோம்னு சொன்னா யார் சந்தோஷப்படுவோம் சொல்லுங்க? அல்லாஹ். அல்லாஹ் சந்தோஷப்பட்டான்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பார்க்கணும். அதனால குரானுடனான ஒரு தொடர்பு நமக்கு வாழ்க்கையில் இருந்துகிட்டே இருக்கணும். ஓத தெரியுதோ ஓத தெரியலையோ, குரான் ஓத தெரிஞ்சாலும் சரி ஓத தெரியலன்னாலும் சரி, குரானுடைய தொடர்பு நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கு. தினமும் குரான் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். எப்படி ரமலான் மாசத்துல 5 குரான், 10 குரான், 7 குரான், 2 குரான்ட்டு ஆர்வத்தோடு ஓதணுமோ, அதை தாண்டி ரமலான் அல்லாத நாட்களையும் குரான் ஓதணும். யாரு குரானை பேணுதலா ஓதிக்கிட்டே வருவாங்களோ அல்லாஹ் அவங்களுக்கு வயது முதிர்ச்சியே தரமாட்டார். இளமை தான், வயசானாலும் படுத்த படுக்கையோடு ஆகிறாங்களா இல்லையா, அந்த நிலையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். மன் கரஅல் குர்ஆன் லம் யுரத்து இலா அர்தலில் உமுர். படுத்த படுக்கையாகி பால் டீ எது கொடுத்தாலும் படுத்த படுக்கையிலே இருக்காருங்க, எப்போ மௌத்து வரும்னு தெரியாதுங்க. அந்த நிலைமைக்கு அல்லாஹ் ஆக்க மாட்டான். மௌத்தா போற வரையிலும் நம்முடைய தேவையை நம்மளே பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் உடல் வலிமையை சக்தி அல்லாஹ் கொடுப்பான். அதனால குர்ஆனுடைய தொடர்பை உண்டாக்கும். யாராவது அல்லாஹ்விடத்துல பேச ஆசைப்படுறாங்களா குர்ஆன் ஓதும். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கனவுல அல்லாஹ்வை பார்த்தாங்க. அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், உன்னிடத்துல நெருங்குவதற்கு அமல் என்ன? உன்னை அடையணும், உன்னுடைய குருபத், உன்னுடைய நெருக்கத்தை பெறணும். அல்லாஹ் சொன்னா குர்ஆனை ஓதுவதற்காக, என்னுடைய கலாமை ஓதுவதை கொண்டு அடியான் என்கிட்ட நெருங்கிடுறான். அப்ப இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கேட்டாங்க, பி ஃபஹ்மின் அவ் கைரி ஃபஹ்மின், விளங்கி ஓதுனாலும் சரி விளங்காம ஓதுனாலும் சரியா. இப்ப ஆலிம்கள் இருக்காங்க, அவங்களுக்கு குர்ஆனுடைய அர்த்தம் தெரியும். இப்போ ஓதாதவங்களுக்கு குர்ஆனுடைய அர்த்தம் தெரியாது. அப்ப விளங்கி ஓதுனாலும் விளங்காம ஓதுனாலும் அவங்களோட நெருக்கத்தை அடைஞ்சிருவாரா? அல்லாஹ் சொன்னா விளங்கி ஓதுனாலும் சரி விளங்காம ஓதுனாலும் சரி அவர் என்னோட நெருக்கத்தை அடைஞ்சிருவார். குர்ஆன் ஓதுவதை கொண்டு அல்லாஹ்வுடைய தொடர்பு கிடைக்குது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, எந்த வீட்டுல குர்ஆன் ஓதப்படுமோ அந்த வீட்டுல இத்தஸஅ அஹ்லுஹு, அந்த வீட்டுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்துருவான், விசாலத்தை அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். வ கசுர கைருஹு, நலவுகள் அதிகமாகும். வ ஹலரத்துஹுல் மலாயிகா, மலக்குமார்கள் வருவாங்க. வ ஹரஜத் மின்ஹு ஷயாத்தீன், அந்த வீட்டை விட்டு சைத்தான் ஓடிடுவான். எந்த வீட்டுல பெண்கள் குர்ஆன் எடுத்து யாசின் ஓதுறாங்க, பக்கரா ஓதுறாங்க, இல்ல வாக்கியா சூரா ஓதுறாங்க, ஆக குர்ஆன் எடுத்து ஓதணும். ஏதாவது ஒரு சூரா, ஆயத்துல் குர்சி, ஆமன ரசூலு, ஏதாவது நமக்கு தெரிஞ்சதை ஓதுறோம், தினமும் ஓதிக்கிட்டே இருக்கும். அந்த வீட்டை விட்டு அல்லாஹ் சைத்தானை வெளியாக்கிடுவான். சைத்தான் இல்லாத வீட்டுல என்ன இருக்கும்? நிம்மதி தான் இருக்கும். நலவுகள் அதிகமாகும், விசாலத்தன்மை ஏற்படும். அல்லாஹ் வியாபாரத்துல பரக்கத்து செய்வான். பிள்ளைங்க படிக்கிறாங்களா அவருடைய அறிவுல அல்லாஹ் அபிவிருத்தி உண்டாக்குவான். இதெல்லாம் குர்ஆனுடைய தொடர்பு. அதே ஆப்போசிட்டா யாருடைய வீட்டுல குர்ஆன் ஓதப்படலையோ அந்த வீட்டுல நெருக்கடியான சூழல் உண்டாயிடும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒண்ணுமே செய்ய முடியாது, பத்த மாட்டேங்குதுங்க, இப்படித்தான் புலம்பிட்டு இருப்பாங்க.
நலவுகளுக்கு பதிலாக தீங்கு தான் அதிகமாகும். மலக்குமார்கள் அந்த வீட்டுக்கு வர மாட்டாங்க, சைத்தான் அந்த வீட்டுல இருப்பான். சைத்தான் இருக்கிற இருப்பிடம் சண்டை தான் வரும், ஒற்றுமை இருக்காது. அதனால குர்ஆனுடைய தொடர்பை நம்ம ஏற்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். ஏற்படுத்தலாமா? தஃப்சீருடைய அந்த வரிசைப்படி நம்ம சூரத்து நாஸ் பார்த்துட்டு இருந்தோம். அதுல கடைசி ஆயத்து மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். ஹன்னாஸ் எனக்கூடிய அந்த சைத்தானுடைய வஸ்வசாவுடைய தீங்கை விட்டும் அல்லாஹ்விடத்துல நான் பாதுகாப்பு தருகிறேன். மினல் ஜின்னத்தி வன்னாஸ். அந்த ஹன்னாஸ்ங்கிற சைத்தான்கள் மனிதர்களிலிருந்து இருக்கிறாங்க, ஜின்களிலிருந்தும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்போ பாருங்க, இந்த குர்ஆனுடைய கடைசி சூரா சூரத்துன் நாஸ். இந்த சூறாவுல ஃபர்ஸ்ட் அல்லாஹ் சொன்னா குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ். தன்னை பற்றி நான் ரப்பாக இருக்கிறேன் என்ற விஷயத்தை அல்லாஹ் நமக்கு அறிவிப்பு செஞ்சான். இங்க என்ன அல்லாஹ் சொல்லித்தரான்? சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேவை. மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ். ஹன்னாஸ்ங்கிறது சைத்தான், சைத்தானோட ஒரு பேரு. யாருக்கு இவன் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, மனிதர்களுடைய உள்ளங்கள்ல வந்து வஸ்வசாவை போடுவான், மன ஊசலாட்டம், மன குழப்பத்தை ஏற்படுத்துவான். இது இவனுடைய வேலையே இதுதான். சைத்தானுடைய வேலை என்னன்னா, மனிதர்களுடைய உள்ளத்துல வந்து ஊசலாட்டங்களை ஏற்படுத்துவது. எப்போ மனிதனுடைய உள்ளத்துல ஊசலாட்டம் வந்துடுமோ அவன் சரீரத்துல நிலைச்சு நிற்கிறது தடுமாறி போயிடுவான். அதாவது ஒரு ஹதீஸ் வருது, ஊசலாட்டம் என்பது சரீஹுல் ஈமான், அது ஈமானுடைய ஒரு அடையாளம். ஏன்னு சொன்னா, உதாரணமா தொழுது இருப்போம், ஊசலாட்டம்னா என்னன்னா தொழுது இருப்போம், காத்து பிரிஞ்ச மாதிரி ஒரு கற்பனை, திடீர்னு கையில நோந்துருக்கோம். இப்ப காத்து பிரிஞ்ச மாதிரி ஒரு சொல்லக்கூடாது எடுத்தோம் அப்படின்னு திரும்ப எஞ்சி தொழுகிறார். ஒரு தடவை மட்டும் செய்யறாரு. இப்ப அவர்கிட்ட என்ன இருக்குன்னா, தக்குவா இருக்கிற அடிப்படையில தான் அப்படி செய்யறாரு. அதை வச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க சரீஹுல் ஈமான் வருது. ஆனா அதே நேரத்துல இது தொடருமே ஆனால், எப்ப பார்த்தாலும் தொழுகிறார், திரும்ப தொழுகிறார், தொழுகிறாரு, இதே தொடருமே ஆனால் இது வஸ்வசா, இது சைத்தானுடைய புறத்திலிருந்து ஊசலாட்டமாக அந்த மனுஷனுக்கு அமையுது. புரியுதா சொல்றது? அப்ப எங்க ஆரம்பிக்குது இந்த வஸ்வசா? எங்க ஆரம்பிக்குதுன்னு சொன்னா உலமாக்கள் எழுதுறாங்க, அவ்வளவு மா இப்தஉல் வசாவிசு மினல் உதுஇ, ஒழு செய்யறதுல இருந்து ஆரம்பிக்குது. தண்ணியை நல்லா வேகமா திறந்து விட்டுக்கிட்டு செய்வாரு செய்வாரு செய்வார் செஞ்சுக்கிட்டே இருப்பார். இங்கதான் சைத்தான் வந்துடுவான். அந்த ஒழுவுடைய நேரத்துல வந்து கெடுக்கிறானே அந்த சைத்தானுக்கு பேரு ஹின்சர்னு சொல்லப்படும். என்ன சொல்லப்படும்? அல்லாஹ் இன்னி அவுது பிக மின் ஷர்ரி சைத்தானில் வஸ்வசத்தில் ஹன்சர், ஹன்சர்னு சொல்லப்படும். கையெல்லாம் கழுவிட்டு முகத்தை கழுவி திரும்ப கை கழுவார்.
தலைக்கு மச திரும்ப கை கழுவுறது ஆரம்பிப்பார். இப்படியே வசுவாசம் வந்துகிட்டே இருக்கும். இது என்ன ஆபத்து? இங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாரு, இங்க இமாம் மாத்தே முடிஞ்சு போயிடும். அடுத்தது எந்த செயல்னால வஸ்வாசா உண்டாகும்னு சொன்னா, அல்லாமா இப்னு அபி ஷைபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அல் பௌலு ஃபில் முக்தஸலி, குளிக்கும் அறையில் சிறுநீர் கழித்தால், பாத்ரூம்னு ஒன்று இருக்குது, வெஸ்டர்ன் டாய்லெட்டோ இந்தியன் டாய்லெட்டோ அது தனி, குளிக்கும் அறை தனி. நம்ம டாய்லெட் வந்தால் தான் கக்கூசு யூஸ் பண்ணுவோம், அப்படி இல்லை, சிறுநீருக்கும் அதை தான் யூஸ் பண்ணணும். இப்போ பள்ளி வாசல்ல அதற்குன்னு தனி இடம் இருக்கு, பரவாயில்ல, அது மாதிரி இடம். இப்போ குளிக்க போகும் பொழுது குளிக்கும் அறையில சிறுநீர் கழித்தால் யஹுது மின்ஹுல் வஸ்வாஸ், அப்பதான் வஸ்வாசம் ஆரம்பிச்சு. யாரு குளிக்கிற பாத்ரூம்ல யூரின் பெய்வாங்களோ அவங்களுக்கு வஸ்வாசம் வந்துடும், எல்லா அமல்லையும் வஸ்வாசம் வந்துடும். அதனால குளிக்கிற அறையில் என்ன செய்யக்கூடாது சொல்லுங்க? சிறுநீர் கழிக்கக்கூடாது. இந்த சின்ன பசங்க, பெண்கள்கிட்ட உள்ள இந்த குறைபாடு இருக்கு. குளிக்கிற அறையில என்னைக்குமே என்ன செய்யக்கூடாது? சிறுநீரை கழிக்கக்கூடாது. அதில் கவனமா இருக்கணும். அதனால ஹன்னாஸ், அதுக்கு அர்த்தம் என்ன? வசுவாசா போட்டுட்டு அவன் பாட்டுக்கு நவுந்துருவான், ஏதாவது ஒன்று ஏவி ஏவி விட்டுட்டு நவுந்து போயிடுவான். அப்படியே ஸ்டார்ட் தான். ஒழு செஞ்சுக்கிட்டே இருப்ப காத்து பிரிஞ்சிச்சோ அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அந்த சிந்தனையை போட்டுட்டு நவுந்து ஓடிடுவான் சைத்தான். அப்ப அந்த ஹன்னாஸ்ல இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு என்ன தேவைன்னா அல்லாஹ்வை திக்ரு செய்யணும். யாருடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய திக்ரு இருக்குமோ, அல்லாஹுவை நினைவு கூறுவாரோ, அந்த ஹன்னாஸ் என்று சொல்லப்படக்கூடிய சைத்தான் அந்த மனுஷன் விட்டு ஓடி போயிடுவான், அவன்கிட்ட வரமாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி நஃப்ஸி வ மின் ஷர்ரி ஷைத்தானி வ ஷிர்கி. யா அல்லாஹ், நஃப்ஸுடைய தீங்கை விட்டும் ஷைத்தானுடைய தீங்கை விட்டும், ஷைத்தானுடைய கூட்டாளிகள் ஷிர்கி அவனால் ஏற்படக்கூடிய இந்த தீங்கை விட்டும் நான் உன்கிட்ட பாதுகாப்பு தேடுவேன் அப்படின்னு சொல்லி நபி அவங்க துஆ செஞ்சாங்க. அதனால மனிதனுக்கு எதிரி யாரு? ஷைத்தான். இன்னொன்னு யாரு? நஃப்ஸ். இந்த ரெண்டு பேருடைய தீங்கை விட்டு நபி பாதுகாப்பு தேடினாங்க. அதே போல அல்லாஹும்ம ஜஅல் வசாவிஸ கல்வி, யா அல்லாஹ் என் உள்ளத்தில் எழக்கூடிய இந்த ஊசலாட்டங்களை ஹஸ்யத்தக உன்னுடைய பயமாக, வ திக்ரக உன்னை நினைவு கூறக்கூடிய திக்ராக நீ ஆக்கிடு, வஜ்அல் ஹிம்மதி வ ஹவாய என்னுடைய அந்த மன உறுதியையும் என்னுடைய மனோ இச்சையையும் என் இஷ்டத்துக்கு நான் புழங்கப்படுத்தாமல் ஃபீமா துஹிப்பு வ தர்லா, நீ எதை பிரியப்படுவியோ எதை செய்தால் பொருந்திக் கொள்வியோ அந்த செயலில் செய்யும் பாக்கியம் உள்ளவனாக என்னை ஆக்கிவிடு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ கேட்டிருக்காங்க. இந்த ஹன்னாஸ்ங்கிறது மனிதர்கள் என்றும் இருக்கிறாங்க, மக்களிலிருந்தும் இருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்விடத்துல நம்ம அதிகமாக சைத்தானை விட்டு பாதுகாப்பு தேடணும். தேடலாமா?
அல்லாமா அஷ்ரஃப் அலி தஹானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, எந்த மனிதர் சூரத்து நாஸ் குல் அஊது பிரப்பின் நாஸ் சூறாவை பேணுதலாக ஓதிக்கொண்டே இருப்பார், தினமும் ஓதுறார் தொழுகையில மற்ற நேரங்கள், யாரு பேணுதலாக சூரத்து நாஸ் ஓதிக்கிட்டே இருப்பாங்களோ அல்லாஹ் தஆலா அவருக்கு பாதுகாப்பை தருவான், அமன். இரண்டாவது சலாமத், நிம்மதியா இருப்பார். சூரத்து நாஸ் அதிகமா ஓதக்கூடியவர் பாதுகாப்போடும் நிம்மதியோடும் இருப்பார். எந்த மனிதனுக்கு அல்லது மிருகங்கள் வீட்டில் வளர்க்குற ஆடு மாடு கத்திக்கிட்டே இருக்கு, இல்லை மனுஷன், குழந்தை, மனைவி, பிள்ளை, யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு யாருக்கெல்லாம் கண்ணடி கண் திருஷ்டி பட்டிருக்கோ அவங்களுக்கு இந்த சூறாவை ஓதி ஊதி விட்டால் அல்லாஹுடைய பதலை கொண்டு கண் திருஷ்டி போய்விடும், அவருடைய அசல் நீங்கிடும். அதே போல நோயாளிகள் மீது இந்த சூரத்து நாசை ஓதி ஊதிவிட்டால் அவர்களுக்கு அந்த நோயிலிருந்து சிபா கிடைக்கும். மரண தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இந்த சூரத்து நாசை நம்ம ஓதணும்னு சொன்னா அவருடைய மௌத்து லேசாக வாங்கப்படும். ஐந்தாவது சிறப்பம்சம், ஜின்கள் மனிதர்கள் ஷைத்தான்களுடைய வஸ்வசாக்களை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு இரவுல தூங்கும் பொழுது இந்த சூறாவை ஓதிவிட்டு தூங்க வேண்டும். இந்த சூறாவை என்ன செய்யணும்? ஓதிட்டு தூங்கணும். அதே போல எந்த மனிதனுக்கு அரசனுடைய பயம், ஒரு அமைச்சரை சந்திக்க போறோம், இல்லை ஒரு ஆபீசரை ஒரு வேலையா நம்ம சந்திக்க போறோம், உள்ளத்துல ஒரு பயம் இருக்கு, இல்லை இன்டர்வியூக்கு போறோம், என்ன நடக்குமோ, ஏதாவது அநியாயம் செஞ்சிருவாங்களோ அப்படின்னு பயம் இருந்துச்சுன்னா அங்கே உள்ள நுழையிறதுக்கு முன்னாடி இந்த சூறாவை ஓதிட்டு போகணும். குலோது பிறகு நாச ஓதிட்டு போனா அவர்களின் மூலமாக வரக்கூடிய சர்றுகளை விட்டும் அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். கடைசியாக சிறுவர்கள் எப்ப பார்த்தாலும் சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அழுதுகிட்டே இருக்கிறாங்க, என்னன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போ ஜின்கள் பலா முசீபத்துகள் இவைகளுடைய அந்த தாக்குதல் என்பது சிறுவர்களுக்கு டக்குன்னு ஏற்படும். ஒரு பையன் பாலிக் ஆகிற வரைக்கும், குறிப்பாக ஒரு 5 வயசு வரைக்குமே சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாமே கண்ணுக்கு தெரியும். ஜின்கள், சைத்தான்கள், பேய் பிசாசுங்கிற மாதிரி இல்லையா, அதுதான் ஜின்னு சைத்தாங்கிறது, இதெல்லாம் கண்ணுக்கு தெரியும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன குழந்தைகளை மகரீபுடைய நேரத்துல வெளியில அனுப்பக்கூடாது. மகரீபு வாங்க சொல்லக்கூடிய அந்த 10 நிமிஷம் முன்னாடி வெளியில அனுப்பக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த நேரத்துல இந்த ஜின்கள் சைத்தான்கள்லாம் சுத்திக்கிட்டு இருக்கும். அதனால தான் அந்த நேரத்துல துவாவில் ஈடுபடணும். என்னது ஈடுபடணும்? துவாவுல. சின்ன பிள்ளைங்க வெளியில அனுப்பாம கதவை தாளிட்டு கொள்ளுங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை.
அப்படி பிள்ளைகளை வெளியில விட்டா என்ன ஆகும்? அந்த புள்ள என்னடா யார் யாரோ போதமோ, யார் யாரோ போதலே, சில பேர் நல்ல ஜின்னு இருக்குது, கெட்ட ஜின்னு இருக்குது, இதெல்லாம் பார்த்து பயந்துட்டு நைட்டில் திடீர்னு அழுவ ஆரம்பிச்சோம். தூக்கத்தில் என்ன செய்யும்? தூங்க விடாத நம்ம போட்டு கத்திக்கிட்டே இருக்கும், உடம்ப முறிக்கிற மாதிரியே இருக்கும். எதையாவது ஒன்று பயந்துட்டு என்னத்தான் தாளாட்டினாலும் என்ன செஞ்சாலும் அழுவி நிப்பாட்டார். அதனால தான் பேணுதலாக வளர்க்கணும். பிள்ளைகள் விஷயத்துல கவனமாக இருக்கணும், வெளியில அனுப்பக்கூடாது. அப்ப அந்த பிள்ளைகளுக்கு இது போன்ற நிலை ஏற்படாமல் இருக்கிறதுக்கு உலமாக்கள் சொல்றாங்க, குலோத பிரபி நாசூராவை எழுதி அவங்களுடைய கழுத்துல தொங்க விடுங்க. இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா எந்த ஒரு அட்டையத்தும் அவங்களுக்கு ஏற்படாது. ஜின்னின் மூலமாக, சைத்தானின் மூலமாக பலா முசீபத்துகள் அவங்களுக்கு ஏற்படாது. கண்ணியத்து குறித்தானவர்களே, சூரத்து நாசை அதிகமாக ஓதுவதனால் ஏற்படக்கூடிய சிறப்பு இது. அதனால சூரத்து நாஸ் அதனுடைய தப்சீர் அல்லாஹ் தாலா முழுமையாக கேட்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். அடுத்தடுத்து அடுத்த சூறாக்கள் நம்ம வருஷமாக தப்சீர் செய்வோம். பாருங்க, ஆரம்பமும் கடைசியும் சூரத்துல் ஃபாத்திஹா என்பது ஆரம்ப சூறா, சூரத்து நாஸ் என்பது குர்ஆனுடைய கடைசி சூறா. ரெண்டுத்துக்கும் ஒரு தொடர்பு. அல்லாஹ் தாலா அங்கு ஆரம்பிக்கும் போது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்றான். அல்லாஹ் தாலா சூரத்து நாஸ் ஆரம்பிக்கும் போது குல் அஊது பி ரப்பின் நாஸ், அங்கே ரப்பில் ஆலமீன்கிறான், இங்க என்ன சொல்றான்? ரப்பின் நாஸ். அதே போல அங்கு சொல்லும் பொழுது ருபூபியத், இங்க உலூஹியத். ருபூபியத்துன்னு சொன்னால் படைத்து பரிபாலிக்கக்கூடியவர், உலூஹியத் என்று சொன்னால் அவன் தான் ரப்பு, அவனை மட்டும்தான் வணங்கணும், அவனுக்கு இணையாக நாம் யாரையும் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. இதுதான் ஆரம்பத்திற்கும் கடைசிக்கும் உண்டான ஒரு நிஸ்பத், ஒரு தொடர்பு. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனுடைய விளக்கங்களை நன்றாக புரிந்து அதனுடைய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றி ஈமானோடும் இஹ்லாஸோடும் இறுதி மூச்சு வரையிலும் குர்ஆனுடைய தொடர்புடைய மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. الحمد لله رب العالمين. اللهم لك الحمد ولك الشكر يا الله يا رحمن يا رحيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. حسبنا الله ونعم الوكيل ونعم المولى ونعم النصير. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உலகிலே வாழக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்கள் உன்னை ஈமான் கொண்ட முஃமின்கள் எங்கெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ சிரமப்படுகிறார்களோ அவருடைய கஷ்டத்தை சிரமங்களை தூரமாக்குவாயாக.
யா அல்லாஹ், ஆட்சியாளர்களின் மூலமாக, அரசர்களின் மூலமாக, யா அல்லாஹ், அரசு பதவிகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளின் மூலமாக வரக்கூடிய எல்லாவித ஆபத்துகளை விட்டும் சருகளை விட்டும் எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வடநாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம்கள் யா அல்லாஹ் பல இன்னல்களுக்கும் சோதனைகளுக்கும் ஆளாக்கப்படுகிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு பரிபூரணமான வெற்றி நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்கள் நாடுகள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கு முஸ்லிம்கள் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே, எங்களுக்கு எல்லா நிலைகளிலும் உதவி செய்வாயாக. உன்னை ஈமான் கொண்ட மக்களாக எங்களுக்கு ரப்பே ரஹ்மானே அந்த ஈமானிலே உறுதியை தருவாயாக. இறுதி மூச்சு வரையிலும் அந்த ஈமானோடு நாங்கள் மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், நீ கொடுத்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ், நீ கொடுத்த நிஅமத்துகளை அனுபவித்து அதற்கு நன்றி கெட்டத்தனமாக வாழ்வதை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், வெயிலினுடைய தாக்கம் அதனுடைய உஷ்ணங்களை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், கால்நடைகள் மிருகங்களுக்கு முழுமையான உன்னுடைய பாதுகாப்பை தந்து வெயிலினுடைய உஷ்ணத்தை விட்டும் பாதுகாப்பை தருவாயாக. ரஹ்மானே ரஹீமே, எங்களுக்கு உன்னுடைய புறத்திலிருந்து ரஹ்மத் என்னும் அந்த மழையை கொடுத்து எங்கள் பூமியை குளிரான பூமியாக ஆக்கிடுவாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே ரஹீமே, நோயினால் கஷ்டப்படக்கூடிய நோயிலிருந்து ஷிஃபாவை தருவாயாக. யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. திருமணம் ஆகாத வாலிப பெண்கள், திருமணம் ஆகாத வாலிப ஆண்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல மனஜோடி நசீபாக்குவாயாக. யாரெல்லாம் இந்த வருடம் 10வது, 11வது, 12ஆம் வகுப்பு மாணவர்கள் எழுதிய தேர்விலே அவர்கள் வெற்றி பெற தௌஃபீக் செய்வாயாக. யாரெல்லாம் அந்த படிப்பை அவர்கள் உலகத்திற்காக மட்டும் என்று படிக்காமல் அதையே அவர்களுக்கு நீ தீனாக ஆக்கிடுவாயாக. கருணை உள்ளவனே, இரக்கம் உள்ளவனே, யா அல்லாஹ் எங்கள் ஊரை எங்கள் ஊர் மக்களை கபூல் செய்வாயாக. எங்களுடைய வியாபாரத்திலே, விவசாயத்திலே, தொழிலிலே பரக்கத் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மதரசாவை, எங்களுடைய மக்தபுகளை, எங்களுடைய மஸ்ஜிதுகளை, ஹான்காக்களை, மர்கசுகளை பாதுகாப்பாயாக. இஸ்லாத்துடைய கேந்திரங்கள் அனைத்தையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை தருவாயாக. பலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை தருவாயாக. உன்னுடைய குதிரத்தை கொண்டும் அஜாயிபுகளை கொண்டும் அவருடைய எதிரிகளுக்கு நீ பயத்தை ஏற்படுத்தி தருவாயாக. யா அல்லாஹ், இந்த துவாவை கபூல் செய்வாயாக. இந்த குர்ஆனின் மூலம் எங்களுக்கு ஷிஃபாவை தருவாயாக. மன நோயிலிருந்தும் உடல் நோயிலிருந்தும் பரிபூர்ண ஷிஃபாவை எங்களுக்கு தருவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين.